ஓம் த்ரிதளம் த்ரிகுணாகாரம் த்ரிநேத்ரம் சக்தி ஆயுதம் த்ரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் குஹார்ப்பணம்.
ஹலோ.
ஹலோ, யாரு? உமாவா?
யார் அத்தானா?
சீக்கிரமா அக்கா கூப்பிடு.
சாரி அத்தா, அக்கா பூஜையில இருக்காங்க.
நான் கூப்பிடுறேன்னு சொல்லு, ரொம்ப அவசரம்.
உங்களுக்கு தான் தெரியுமே அக்கா பூஜையில இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு.
ஓம் ஸ்கந்தாய நமஹ, ஓம் ஷண்முகாய நமஹ, ஓம் பாலநேத்திர சுதாய நமஹ, ஓம் பிரபவே நமஹ, ஓம் பிங்களாய நமஹ, ஓம் கிருத்திகா சுனவே நமஹ.
அக்கா அக்கா
ஓம்.
அத்தா, அக்கா மெய் மறந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், முடியல. அரை மணி நேரம் கழிச்சு போன் பண்ணுங்களேன்.
You nonsense.
ஆ, ஆண்டாடு சாப்பாடுலாம் எப்படி? பிரமாதமா? Very good, very good, very good. கொஞ்சம் எவனோ வரான்.
Accountant sir.
Good morning sir, good evening sir. Accounts black and white both ready sir.
அது இல்லையா, டாக்டர் சரவணன் இருக்காரு.
சரவணன் இருக்கானே, சரவணன் யார் தெரியுமா உங்களுக்கு? என் சம்சாரத்தோட மாமியார், அதனோட அம்மா, அவளோட ஒண்ணு விட்டு நாத்தனோட கொள்ளு பேர doctor Saravanan M B B S F R S Edinburgh London. அவனுக்கு ஹார்ட் அட்டாக் நாலு தடவை வந்துச்சு, பொழைச்சிட்டானே. பொழைச்சு என்ன பிரயோஜனம்? அவனுக்கு அஞ்சு பொண்ணு, அஞ்சு பொண்ணு இருந்தா அரசனு மாண்டியடா.
Shut up.
Thank you sir, ரொம்ப பேசணும்.
டாக்டர் சரவணனுக்கு போன் பண்ணியா?
என்ன சார் பர்ச காணுமா?
ஐயோ, நான் வரேன்னு போன் பண்ணியா?
போன் தானே, பண்றேன் பண்றேன் பண்றேன்.
என்னங்க என்னாச்சு?
ஆபீஸ்ல இருந்து நெஞ்சு வலியால துடிச்சு உனக்கு போன் பண்ணா முருகா முருகான்னு பூஜை அறையிலேயே பொழுத போக்குறியே. இந்த பார் கற்பகம், கட்டின புருஷனை கவனிக்கிறதா முக்கியமான பூஜை.
என்ன மன்னிச்சிருங்க, நீங்க கூப்பிட்டீங்கிற விஷயத்த உமா என்கிட்ட சொல்லவே இல்லை.
அவ எப்படி சொல்லுவா? நீதான் பூஜை பண்ணும்போது யாரும் பக்கத்துல வரக்கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கிய.
இத பாருங்க, உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. நான் செய்யற பூஜையும் விரதமும் காலமெல்லாம் உங்களுக்கு கவச்சமா இருந்து காப்பாத்தும். உங்க உடல் நலமா இருக்கிறதுக்கு காரணமே மருந்து இல்லைங்க, நான் செய்யற பூஜை தான். இது உண்மை. கடல் கரகரக்காம கட்டுண்டு இருக்கிறதுக்கும் கதிரவன் தினசரி உதிக்கிறதுக்கும் காரணமே என்ன போல பெண்கள் செய்யற பூஜையோட மகிமைதாங்க.
பெரிய கிருபானந்த வாரியார் விளக்கம் தூள் பறக்குது. கற்பகம், கற்பகம் எங்க போயிருக்காங்க?
அம்மா இல்லைங்க. அம்மாவுக்கு இன்னைக்கு சோமவாரம் விரதம். திருப்பரங்குன்ற கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போயிருக்காங்க.
புருஷனை கூட கவனிக்காம அர்ச்சனை அபிஷேகம். ச்சே,
டிஃபன் ரெடியா இருக்கு.
உங்க அம்மா வர வரைக்கும் வச்சிருந்து டிஃபன் அவளுக்கே கொடு.
ஏன் சாப்பாடு வேண்டான்ட்டீங்க? கோவமா?
கோபப்படுறதுக்கும் கொஞ்சறதுக்கும் தான் நான் கொடுத்து வைக்கலையே. தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. தாய் இல்ல, ஆனா தாரம் இருக்கு. அவங்க தயவுதான் இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் கழுத்துல இருக்கிற தாலி நான் உங்க சொத்துன்னு என் நெஞ்ச தொட்டு தொட்டு சொல்லிட்டே இருக்கு. இந்த பாலை சாப்பிடுங்க. ம்.
கற்பகம், இந்த மாதிரி நேரங்கள் தான் என் வாழ்க்கையில அதிகமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆனா முருகனை பத்தின சிந்தனை தான் என் வாழ்க்கையில அதிகமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ரொம்ப கொடுத்து வச்சுவேன். அவன் படுத்த உடனே மனைவி வந்து காலமிக்கு விடுவானாம். அந்த சுகத்திலேயே அவன் தூங்கிடுவானா.
ஓஹோ, அந்த சுகம் கேக்குதா?
ம், ஆஹாடா, அப்படிதான்.
பெரியசாமி,
கற்பகம், இப்ப எதுக்கு பெரிய சாமி?
பெரியசாமி, ஐயா கொஞ்சம் காலம் கூட. என்னங்க, திருப்புகழ் மண்டபத்துல வாரியார் சுவாமிகள் திருப்புகழுக்கு விளக்கம் சொல்றாரா? நான் போய் கேட்டுட்டு ஓடி வந்துடுறேன்.
கற்பகம்,
ரம்மி ஷோ என்ன சீனா தானா?
வானா மோனா புல்லு
உங்க பணம் பண்ணா எள்ளு. எடுங்க எடுங்க. சீனா தானா?
வானா மோனா, நேத்து பாக்கி இப்போ கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் பத்துல எழுதிக்க. நாளைக்கு பொழுது முடிஞ்சா பாக்குறேன்.
யோ ஆறு சூது, இது என்ன பத்து வேண்டி இருக்கு? பத்து.
எரியா கைய என்ன உதற? இந்த சீட்டாட்டத்தை நான் என்னமா மதிக்கிறேன் தெரியுமா? இது ஒரு கலை, ஒரு தொழில், தெய்வமா மதிக்கிறேன். யோ அல்பம், இப்ப நான் நேரா வீட்டுக்கு போய் ஒத்த கண்ணை கசக்கினா போதும், என் பொண்ணு ஆடி சம்பாதிச்ச காசெல்லாம் கலகல கலகலன்னு கொட்டிடுவான். நாளைக்கு நேரா உங்ககிட்ட வர்றேன், தீர்த்துறேன்.
குழந்தை Mallika, I came with sweet news. They are all foreigners.
வணக்கம். வணக்கம்.
Why do you stand? Sit. She is my child, top most dancer in India. From Cape Comorin to Himalaya, full dance, all the varieties.
ஆமா அங்கிள், இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலையே.
Tell.
நாங்கள் ரோம் நகரிலிருந்து வந்திருக்கிறோம்.
Mister and Missus Carlo Pandian.
சென்ற வாரம் ஸ்டேஜிலே உங்களுடைய நாட்டியம் பார்த்தோம்.
அற்புதம், பரமாதம்,
பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், ஹவுஸ்ஃபுல்.
ஆமா, டிக்கெட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
இது என்ன சாதாரண பொண்ணா உடனே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு?
தயவு செய்து நீங்கள் Bharatanatyam and western dancer with different different poses நாங்கள் படம் எடுக்கிறோம்.
Take one more photo also. My child, touch my leg. I am Guru Ashirwad. அந்த photo take, put all the foreign magazines, wall papers. அம்மா, நீ பரதநாட்டிய ட்ரெஸ்ஸோட கிச்சுக்குன்னு வந்து நில்லுமா, அதுங்க கச்சக்குன்னு போட்டோ எடுக்கட்டும்.
அங்கிள் சரி.
She is coming now.
Oh, sweet, lovely dance.
Miss Mallika, நீங்கள் எங்கள் கூட ரோமுக்கு வாருங்கள். ஒரு மாசம் டான்ஸ் ப்ரோக்ராம் செய்யலாம்.
அதுக்கு அட்வான்ஸ் பத்தாயிரம் ரூபாய் இப்போ தரும்.
அட்வான்ஸ் பத்தாயிரமா? Put the program, arrange the flight, ரோம்ல ஒரு ரூம்.
மன்னிக்கணும் அங்கிள், உங்க கலை ஆர்வத்துக்கு நான் தலை வணங்குறேன். கல்யாண வயசுல என் தங்கச்சியையும் படிக்கிற என் தம்பியும் விட்டுட்டு நான் எங்கேயும் வர முடியாது. உங்க ஃபேமிலி அஃபெக்ஷன் நான் பாராட்டுறேன்.
God bless you. Photo எடுத்ததுக்கு இந்த கிஃப்ட் வச்சுக்கோங்க.
என்கிட்ட பணத்தை கொடுங்க, ராவுகாலம் கழிச்சு குழந்தைகிட்ட நான் கொடுத்துறேன்.
See you.
அது
என்னடா
ஆடுறது எங்க அக்கா, பணத்தை வாங்குறது நீங்களா?
ஆடுறது உங்க அக்காவா இருக்கலாம்டா, ஆட்டி வைக்கிறதுனா
ஆட்டி வைக்கிறீங்களோ பூட்டி வைக்கிறீங்களோ?
என்னது? பணத்தை எடுத்துட்டு போயிட்டானே. Small boy, I will see you டா, I will see you.
ஐயோ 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 ஐயோ, கொடுமையான வயிற்று வலி, குடல்லாம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்பா என்னாச்சு?
மல்லிகா, உங்க அம்மா உன்னை பெத்த போது கூட இந்த அளவுக்கு வலிச்சிருக்காது, துடிச்சுக்கிட்டு இருக்கிற.
வாங்கப்பா டாக்டர்கிட்ட போலாம்.
வேணாமா, ஊர்ல இருக்கிற பெரிய டாக்டர் எல்லாம் பார்த்துட்டேன். எக்ஸ்ரே எடுக்கணுமா, ரத்தம் வேணுமா, சதை வேணுமா, இதுக்கு மேல இருநூறு ரூபாய் பணமும் வேணுமா. இருநூறுக்கு நான் எங்க போவேன், துடிச்சுக்கிட்டு இருக்கு.
இந்தாங்கப்பா.
வேணாமா, இப்பதான் சுட சுட அட்வான்ஸ் வாங்கி இருக்கிறேன். ஆவி போனாலும் போகட்டும், அட்வான்ஸ டச் பண்ண மாட்டேன்
இல்லப்பா, உங்களை விட எனக்கு அட்வான்ஸ் பெருசு இல்ல. இந்தாங்க.
அப்படிங்கிற. அப்ப கொடு, அப்ப நான் வரேம்மா.
நானும் வரேன்ப்பா.
வேணாம்மா, பசங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, டாக்டர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வரம்மா, எப்படியோ தவிழ்ந்தாவது போயிடுறேன்.
திலீப், இன்னைக்கு நைட் ஏதாவது அடல் சொல்லி பிக்சர் பார்க்கணும்.
இன்னைக்கே நீ ஏன் குறிப்பா சொல்ற?
இன்னைக்கு என்னமோ கிருத்திகையா, வீட்ல இருந்தா அம்மா கோயிலுக்கு கூப்பிடுவாங்க. Just to avoid that.
Is it okay?
அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா.
உமா, கண்ணுக்கு கண்ணா உன்னை வச்சு காப்பாத்துனே, என்கிட்ட கூட சொல்லாம கள்ளத்தாலைய கட்டிக்க வேண்டிய கட்டாயமா உனக்கு வந்துருச்சு.
அக்கா, உன்கிட்ட சொல்லணும் தான் இருந்தேன்க்கா, ஆனா பயம் என்ன தடுத்துருச்சு.
பாம்பை கண்டு பயந்தாலும் பரவாயில்ல, பாசத்தையே ஊட்டி வளர்த்த என்ன கண்டா பயந்த?
உங்களுக்காக உமா பயப்படலைங்க. நீங்க தங்கமானவங்க தான். ஜாதி பேதம் எங்களை பிரிச்சிடுமேன்னு தான் அவ பயந்தா.
அது மட்டும் இல்லக்கா, இவருக்கு நாகதோஷம் இருக்கா. கல்யாணம் செஞ்சா அன்னைக்கு ராத்திரியே இவருக்கு மரணம் சம்பவிக்கும்னு இவரோட அப்பாவும் அம்மாவும் பூர்ணமா நம்புறாங்க. இவருக்கு இதுல நம்பிக்கை இல்ல, எனக்கும் தான்.
என்னதான் இந்த காரியத்தை நீங்க நியாயப்படுத்தினாலும் உற்றார் உறவினர் மத்தியில ஓஹோன்னு ஒழுங்கா நடக்க வேண்டிய இந்த நல்ல காரியத்தை.
ஒழுங்கா தாங்க எங்க கல்யாணம் நடந்திருக்கு. உங்க இஷ்ட தெய்வமான murugan சன்னிதானத்துல நடந்த எங்க திருமணத்தை ஒழுங்கு இல்லைன்னு நீங்களே சொல்லலாமா?
சரி சரி, நடந்தது என்னமோ நடந்து போச்சு. மேற்கொண்டு நடக்க போறது கவனிப்போம். புறப்படுங்க.
நில்லுங்க, அதுக்கு நாங்க ஒரு காலம் சம்மதிக்க மாட்டோம்.
டேய் மனோகரா, உன்னை பெத்து பொத்தி பொத்தி வளர்த்தோம்டா. உன்னை பெத்த வயிற்றுல இப்படி ஒரு பாறாங்கல்ல தூக்கி போட்டுட்டியே.
பாம்பு கடிச்சு சாகறதுக்காடா உன்னை நாங்க படாத பாடுபட்டு வளர்த்தோம்.
அப்பா, இது என்ன அறியாம? நாம என்ன காட்டுலயா இருக்கோம்?
டேய் பயம் மூடுறா. ஜாதகம் பொய்யா, ஜோசியம் பொய்யா? டேய், முப்பது வயசு முடியறதுக்குள்ள நீ தாலி கட்டினா பாம்பாலதான் உனக்கு முடிவுன்னு வேம்பத்தூர் ஜோசியர் உறுதியா சொல்லிட்டாரே.
அப்பா, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லப்பா.
மனோகர், விதியோட விளையாட நினைக்காதே, விபரீத முடிவுக்கு ஆளாகாதே. மரியாதையா இவளை விட்டுட்டு எங்களோட வீட்டுக்கு வந்துடுறா.
முடியாதுப்பா. உங்களோட அறியாமைக்காக உமாவோட வாழ்க்கையை நான் பலியாக்க சம்மதிக்க மாட்டேன்.
மனோகர்,
வா உமா.
மனோகர், டேய் மனோகர், என்னங்க என் புள்ள என்ன விட்டு எமன்கிட்ட போறானே, பாத்துட்டு பேசாம நிக்கிறீங்களே.
அம்மா புண்ணியவதி, தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச பூரிப்புல நின்னுகிட்டு இருக்கிறியா? காலையில வந்து சேரு, என் மகனோட கடைசி கல்யாணத்தையும் பார்த்துடலாம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க பிள்ளையோட உயிர்லதான் என் தங்கையோட மாங்கல்யமே ஊசல் அடிக்கிட்டு இருக்கு. அந்த கவலை எனக்கு இல்லையா? குன்றக்குடியில குடியிருக்கும் அந்த குமர பெருமான் அருளால இந்த சர்ப்பதோஷம் நிச்சயம் நீங்கும். சர்ப்ப காவடியோட போய் அவன் பாதங்கள்ல சரணடைறேன். என்னோட உண்மையான பக்தியும் சண்முக பெருமானோட சக்தியும் சத்தியமா உங்களை காப்பாத்தும். நீங்க தைரியமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க.